இன்றைக்கி வந்து சின்ன வெங்காய குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும் நல்லா. இந்த சின்ன வெங்காயம் குழம்பு நம்ம கஞ்சி, சாப்பாடு, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, பொரியுது. ஒரு நா ரெண்டு பச்சை மிளகாயை நாலாக கீறி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். மெயினே சின்ன வெங்காயம் தான். நான் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இருக்கும், பெருசு பெருசாக நான் முழுசு முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாக சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு முப்பது அளவு இருக்கும் சின்ன வெங்காயம். நான் கட் பண்ணலாம் இல்லை, முழுசாக தான் போடுறேன். நல்லா வேகட்டும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இது பாதி வேகும் போதே நான் ஒரு அஞ்சு ஆறு வெள்ளைப்பூடு, பெரிய பூண்டு தான், அதை நசுக்கி வச்சுருக்கேன், நச்சு வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு நல்ல ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். வெள்ளைப்பூடு வாசனை நல்லா நமக்கு நல்லா வரும், சூப்பராக இருக்கும் குழம்பும். கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப நம்ம வேகணும்னு அவசியம் இல்லை. நான் ரெண்டே ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வெங்காயத்தோட கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு வரமிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நான் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட கிண்டிருங்க நல்லா. கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போன பின்னாடி தான் நம்ம புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். பாருங்கள், நமக்கு நல்லா மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ண அளவு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா நமக்கு வத்தி வரணும். நல்லா கொதிக்கட்டும், கொதித்து வத்தி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இதோட ஒரு அரை ஸ்பூனுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிற போகிறேன். அந்த புளிப்பு இனிப்புலாம் சேர்ந்து நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டும். பாருங்க, வெங்காய குழம்பு நல்லா நமக்கு சுண்டி வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். நம்ம என்ன அமர்த்தி ஆற வச்சது இன்னும் நல்லா நமக்கு கெட்டியாயிரும். அவ்வளோதாங்க, வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, வெங்காய குழம்பு நல்லா நமக்கு சுண்டி வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். நம்ம என்ன அமர்த்தி ஆற வச்சது இன்னும் நல்லா நமக்கு கெட்டியாயிரும். அவ்வளோதாங்க, வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.